அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மரணித்தவர்களிடம் மன்னிப்பு கேட்பது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தங்கள் குடும்ப உறுப்பினர்களில் யாராவது மரணித்து விட்டால் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அவருக்கு அருகில் சென்று அமர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கக்கூடிய வழக்கம் இன்னும் சில பகுதிகளில் இருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். இவ்வாறு செய்வது ஏன், இதை மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறதா என்பது போன்ற பல விஷயங்களை உள்ளடக்கியதாக இந்த கேள்வி அமைந்திருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வாறு ஏன் செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்கும் பொழுது, நாம் அல்லாஹுவின் விஷயத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அடியார்கள் விஷயத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் நம்மை மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே நாங்கள் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இவர்கள் சொல்லக்கூடிய தகவல் சரியானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? யாரிடம் மன்னிப்பு கேட்டால் அவர்கள் நம்மை மன்னிக்கும் நிலையில் அல்லது நம்முடைய மன்னிப்பை மறுக்கும் நிலையில் இருக்கிறார்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதாவது உயிருடன் இருக்கக்கூடியவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மன்னிப்பு கேட்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியும். அதை விட்டுவிட்டு மரணித்தவர்களிடம் மன்னிப்பு கேட்பது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரைக்கு எதிரானது. திருக்குரானுடைய 35வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் இது குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் ஒருபோதும் செவியேற்க மாட்டார்கள் என்பது இவ்வசனம் இறந்தவர்களை பற்றி சொல்லக்கூடிய தகவல். யார் ஒருவர் மரணித்து விட்டாரோ அவரிடம் நாம் எதை சொன்னாலும் அதை அவரால் செவியுற முடியாது என்று குர்ஆன் மிக தெளிவாக சொன்ன பிறகு, நாங்கள் இறந்தவரிடம் மன்னிப்பு கேட்கிறோம், அதன் மூலம் நாங்கள் அவருக்கு செய்த தவறுகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளுகிறோம் என்று சொல்லுவது அர்த்தமற்ற வாதம். யாருக்காவது நீங்கள் அநியாயம் செய்து அதற்கு பரிகாரம் தேட விரும்பினால் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே மன்னிப்பு தேட வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதலாக இருக்கிறதே தவிர, இறந்தவர்களிடம் மன்னிப்பு கேட்பது என்பது மார்க்கம் கற்றுத்தராத ஒரு நடைமுறை. அவ்வாறு நீங்கள் கேட்டாலும் அதை அவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய தகவல். இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.